இந்த வீடு ஃபைனல் ஸ்டேஜில் ஒர்க் கம்ப்ளீட் ஆகியிருக்குங்க. ரெடி டு ஆக்குபை ஸ்டேஜில் இருக்குது. கொஞ்சம் திங்ஸ் வச்சிருக்காங்க. சரி வந்துட்டு நான் திருப்பி போயிட்டு எடுத்துகிட்டு வரதுக்குள்ளே வீடு முடிஞ்சிருச்சுன்னா என்ன பண்ணுறது, சரி இப்போயே கூட எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு எல்லா திங்ஸையும் கொஞ்சம் ஓரமாக ஒதுங்க வச்சுட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேன். வீடியோ கொஞ்சம் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைபர்ஸ் சொன்னாங்க ஃபுல்லாக பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். டக்குன்னு சிரிச்சுட்டாரு கேமராமேன். ஏன்னா ஃபுல்லாக பாருங்க, ஃபுல்லாக பார்க்காம நிறைய பேர் கமெண்ட் பண்ணிடுறீங்களா? ஆனால் நான் வந்து தௌசிக்கிட்ட தான் சொல்லுவேன், இங்கே பாரு தௌசி, நான் எவ்வளோ சொல்லியிருக்கேன், ஆனால் வீடியோ ஃபுல்லாக பார்க்காம கமெண்ட் பண்ணுறாங்களேன்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு உட்காந்துருப்பேன். இந்த வீடியோ உங்களுக்கு ஃபுல்லாக சுற்றி காமிச்சாச்சு. இப்போ நம்ம ஹோம் டூர் பண்ண இந்த வீட்டுக்கு பில்டருடைய ஆஸ்கிங் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர்ஸ் வந்தாங்க அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பின்னாடி இருக்கக்கூடிய த்ரீ பிஹெச்கே டியூப்ளெக்ஸ் இண்டிவிஜுவல் ஹவுஸை வந்து பார்த்தீங்கன்னா ரிவ்யூ பண்ண போகிறோம். எங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சென்னைக்கு வெஸ்ட்டில் அம்பத்தூர் கோஆப்ரேட்டிவ் நகரில் அம்பத்தூரில் வீடு பார்த்துட்டு இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அம்பத்தூரில் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை கோடி ரெண்டு கோடி அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவல் ஹவுஸ் போயிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்பொழுது இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காம்படிட்டிவ் பட்ஜெட்டாக தான் நான் பார்க்குறேன். இந்த வீடியோட லாஸ்ட்டில் இந்த வீட்டோட ரேட் வந்து உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நம்மளோட அஃபிஷியல் எக்ஸல் ஃபார்மோட லிங்க்கில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். உங்களோட நேம் அந்த ஃபார்ம் எல்லாமே ஃபில் பண்ணுங்கள். உங்களோட ரெக்குயர்மெண்ட் உங்களோட பட்ஜெட் எல்லாமே ஃபில் பண்ணுங்கள். உங்களோட கான்டாக்ட் நம்பர் நம்ம கேட்க போகிறது கிடையாது. அது உங்களோட இஷ்டம் இருந்தால் நீங்கள் ஃபில் பண்ணலாம், ஆப்ஷனல் தான். என்ன நீங்கள் கான்டாக்ட் நம்பர் ஃபில் பண்ணீங்க அப்படின்ற பட்சத்தில் நான் என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் வந்தாங்க அக்காக்கள் அண்ணாக்களுக்கு டேரெக்டாக நானே கால் பண்ணி பேசுவேன். எதனால் இதை நான் கேட்குறேன் அப்படின்னா என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் சொந்தங்கள் எந்த ஏரியாவில் என்ன டைப் ஆஃப் ப்ராப்பர்ட்டி நீங்கள் பார்க்குறீங்களோ அதுக்கு நான் முக்கியத்துவம் கொடுக்கறதுக்கு எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு நம்மளை யார் இன்வைட் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா Ganesh Builders. இப்போ ஸ்க்ரீனில் இருக்கிறது டேரக்டாக பில்டருடைய கான்டாக்ட் நம்பர் தான். நீங்கள் எந்த டவுட்ஸ் ஆனாலும் அவங்களுக்கே கால் பண்ணி பேசிக்கலாம். யாருக்கும் கமிஷன் கொடுக்க தேவை இருக்காது. என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் சொந்தங்கள் என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் சொந்தங்களாகி நீங்கள் விரும்புகிற மாதிரி இந்த இடத்தினுடைய Location கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த Location எக்ஸாக்டாக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை வெஸ்ட்டில் அம்பத்தூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்பத்தூர் கோஆப்ரேட்டிவ் நகர் பதினாலாவது குறுக்கு தெருவில் இந்த இண்டிவிஜுவல் ஹவுஸ் அமைஞ்சிருக்கு. இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா கணேஷ் பில்டர்ஸோட ரெண்டு வீடியோ மேக் பண்ணியிருந்தேன். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா மெயின் ரோடுக்கு ரொம்ப பக்கமாக இருந்தது. இந்த வீடை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெசிடென்ஷியல் ஏரியாக்குள்ளே இருக்குங்க இந்த வீடு. வர வழி எல்லாமே நிறைய வீடுகள் இருக்குது. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரி கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா அம்பத்தூர் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மதுரை பைபாஸ் இருக்கு இல்லையா, அம்பத்தூர் இண்டஸ்ட்ரியல் காரிடார், அங்கேருந்து கரெக்டாக த்ரீ பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் தூரத்தில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. வர வழி வந்து பார்த்தீங்கன்னா மேல் அயனம்பாக்கம் ரோடு வழியாக நீங்கள் வரணும். வர வழியிலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலம்மாள் வித்யாலயா ஸ்கூல் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் Velammal Vidyalaya Annexure ஸ்கூலும் இருக்குது. இந்த காரிடாரில் இந்த ரெண்டு ஸ்கூல்ஸுமே ரொம்ப ஃபேமஸான ஸ்கூலுங்க. இப்போ நான் சொன்னது மட்டும் இல்லாமல் இந்த காரிடாரில் இருக்கக்கூடிய ஸ்கூல்ஸ், காலேஜஸ், முக்கியமான லேண்ட்மார்க்ஸ் எல்லாத்தோட Location கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நல்ல ஒரு மெயின் லொக்கேஷனில் ரெசிடென்ஷியல் ஏரியாவுக்கு மத்தியிலே இந்த வீடு அமைஞ்சிருக்கு. அதனால் நீங்கள் சைட் விசிட் வரும்போது நீங்கள் இந்த பட்ஜெட் ரேஞ்சில் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கிறதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த வீடை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா eight hundred square feet C M D A அப்புறம் லேண்ட் ஏரியாங்க. ஃப்ரண்ட் எலிவேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெக்ஸ்சர் ஃபினிஷில் பண்ணியிருக்கிறாங்க. முக்கியமாக அந்த ஸ்டார்கேஸ் ஏரியாவோட கிளாஸ் வந்து வெளியில் ப்ளூ கலரில் தெரியறது பார்க்க நல்லா இருந்தது. இந்த வீட்டோட லுக்கை வந்து கொஞ்சம் எலிவேட் பண்ணி கொடுக்குது. கிரவுண்ட் லெவல்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நாலு நாலு அடி வந்து இந்த வீடை மேலே ஏற்றி கட்டியிருக்கிறாங்க. ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரேம்ப் இருக்குது. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா thousand five hundred square feet பில்டப்புங்க. சரிங்களா? இப்போ நம்ம அப்படியே உள்ளே போகலாம். ஃப்ரண்ட்டில் ரேம்ப் இருக்குது. ரேம்ப்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெயின் கேட் கொடுத்துருக்குறாங்க.
மெயின் கேட் திறந்து உள்ளே வந்தோடனே பார்த்தீங்கன்னா கவர்ட் கார் பார்க்கிங் இருக்குது. இந்த வீட்டை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் பேக் சைடில் செட் பேக் விட்டுருக்காங்க. ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா பிசிசி போட்டு கவர் பண்ணியிருக்கிறாங்க. இந்த வீடை பொறுத்த வரைக்கும் செப்பரேட் போர் இருக்குது, செப்டிக் டேங்க் இருக்குது, த்ரீ ஃபேஸ் சிபி லைன் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு காம்பவுண்ட் வாலும் இருக்குது. ஃப்ரண்ட்டில் கார் பார்க்கிங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு டேப் இருக்குது. Three phase E B line, spot lights use பண்ணியிருக்கிறாங்க. சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா பிஓபியில் ஒரு ஃப்ளவர் டிசைனில் இருக்குது. இந்த மெயின் டோர் இருக்கக்கூடிய வாலில் வந்து பார்த்தீங்கன்னா சீலிங் வரைக்கும் ஸ்டோன் ஃபினிஷில் இருக்கக்கூடிய டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. லேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் ஃபேஸிங், மெயின் டோர் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் ஃபேஸிங் தான். லேண்டோட டைமென்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இருபதுக்கு நாற்பது. ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா twenty four feet road. Grill gate grill gate திறந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா வாங்க வாங்க வலது கால் எடுத்து வச்சு உள்ளே வாங்க. மெயின் டோர் திறந்து உள்ளே வந்தோடனே பார்த்தீங்கன்னா ஒரு ஹால் இருக்குது. வீடியோலேயே நீங்கள் பார்க்க முடியும். ரெண்டு யூபிவிசி விண்டோஸ் இந்த ஹாலில் கொடுத்துருக்காங்க. ஃபால் சீலிங் இருக்குது. இந்த ஹாலோட முக்கியமான ஹைலைட்டே இதுதான். வீடு ஃபுல்லாகவே ரெண்டு அடிக்கு நாலு அடி வெட்டிஃபை டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ஹால்ல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா மெயின் டோருக்கு ஆப்போசிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன் இருக்குது. கிச்சன் ஸ்லாப்ல வந்து பார்த்தீங்கன்னா கிரைண்ட் கொடுத்துருக்காங்க. ரெண்டு யூபிவிசி விண்டோஸ் கொடுத்துருக்காங்க வித் கிரில்லோட இருக்குது. உங்களுக்கு சீலிங் வரைக்கும் வால் டைல்ஸோட கொடுத்துருக்காங்க. கோல்டு ஸ்கட்டிங்கோட இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடில் ஃபுல்லாகவே இந்த விண்டோனுடைய சைடில் ஃபுல்லாகவே கிரானைட்டில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தான் ரெண்டு யூபிவிசி விண்டோஸ்க்குமே பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கொசு வலையோடு இருக்குங்க. யூபிவிசி விண்டோ செல்ஃப் இருக்குது, லாஃப்ட் இருக்குது. லாஃப்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கவர் பண்ணியிருக்கிறாங்க பிவிசியில். இந்த கிரவுண்ட் லெவல்லே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் பெட்ரூம். இந்த பெட்ரூமில் one side U P V C window with கிரில்லோட கொடுத்துருக்காங்க. கொசு வலையோட இருக்குது. ஸ்பாட் லைட்ஸ் இருக்குது இந்த பெட்ரூமில். நைட் லேம்ப் இருக்குது. செல்ஃப் அண்ட் லாஃப்ட் கவர் பண்ணியிருக்காங்க. பிவிசியில் கவர் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு ஃபைனல் ஸ்டேஜில் ஒர்க் கம்ப்ளீட் ஆகியிருக்குங்க. ரெடி டு ஆக்குபை ஸ்டேஜில் இருக்குது. கொஞ்சம் திங்ஸ் வச்சிருக்காங்க. சரி வந்துட்டு நான் திருப்பி போயிட்டு எடுத்துகிட்டு வரதுக்குள்ளே வீடு முடிஞ்சிருச்சுன்னா என்ன பண்ணுறது, சரி இப்போயே கூட எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு எல்லா திங்ஸையும் கொஞ்சம் ஓரமாக ஒதுங்க வச்சுட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேன். இந்த ஸ்டெப்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளோரில் கிரானைட் கொடுத்துருக்காங்க. ஸ்பாட் லைட்ஸ் இருக்குது. ஹேண்டில் எஸ்எஸ்ல கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்டெப்ஸுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு காமன் பாத். காமன் பாத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் ஸ்டைல் கிளாஸில் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு சீலிங் வரைக்கும் ஃபுல்லாகவே வால் டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. டேப்ஸ் இருக்குது. டேப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர்மேன் பிராண்டில் இருக்குது. பட்டி பார்த்துருக்குறாங்க. அது ஒரு தூசி தான், அதெல்லாம் கிளியர் பண்ணி கொடுத்துருவாங்க. ஆக்சுவலாக நான் ஃப்ரண்ட் எலிவேஷனில் சொல்லியிருப்பேன். இந்த ஸ்டெப்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கவர்ட் விண்டோ கொடுத்துருக்குறாங்க. அந்த விண்டோவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் எலிவேஷனில் ப்ளூ கலர் தீமோட ரிஃப்ளெக்ட் ஆகிறது பார்க்க நல்லா இருந்தது. அந்த இடத்துல தான் டெக்ஸ்டர் ஃபினிஷிங் கம்ப்ளீட் பண்ணியிருந்தாங்க. ஃபஸ்ட் லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா அப்பர் லிவிங் இருக்குங்க. அந்த அப்பர் லிவிங்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபால் சீலிங் இருக்குது. நல்ல ஒரு பெரிய சைஸில் இருக்கக்கூடிய அப்பர் லிவிங் தான். சைஸ் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஒரு நாலு சாக்கெட் இருக்குது. Spot lights. Okay, இப்போ நம்ம வந்து அந்த பெட்ரூம் போகணும்னு நினச்சிங்கன்னா இல்லை, ஃபஸ்ட்டு லேண்ட் ஆன உடனே லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ஃபேசிங்கில் இருக்கக்கூடிய செகண்ட் பெட்ரூம் இருக்குது. இந்த பெட்ரூமில் one side U P V C window with கிரௌடாக கொடுத்துருக்காங்க. கொசோலையோட இருக்குது. லாஃப்ட் இருக்குது, உங்களுக்கு கவர் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இந்த பெட்ரூமில் நைட் லேம்ப் இருக்குது. இந்த பெட்ரூமில் எனக்கு டிஃப்ரெண்ட்டாக பிடிச்ச விஷயம் என்னன்னா இந்த வீட்டினுடைய ஃப்ளோர் பிளான் நல்லா இருந்ததுங்க. இதை பாருங்கள். இந்த பெட்ரூமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸிங் ஏரியா, இங்கேயும் ஒரு லாஃப்ட் இருக்குது, அட்டாச் பாத். இதே மாதிரி தான் கீழே இருக்கக்கூடிய காமன் பாத்தும் கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறாங்க. உங்களுக்கு தூசினால அது தெரியல. சீலிங் வரைக்கும் வால் டைல்ஸ் இருக்குது, வால் மிக்ஸ் இருக்குது, வாஷ் பேஷன் இருக்குது, வெஸ்டர்ன் ஸ்டைல் கிளாசெட் உங்களுக்கு வந்துடும், யூபிவிசி வென்டிலேட்டர். இந்த லிவிங்லேருந்து அப்படியே பேக் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட் பெட்ரூம் இருக்குது. இந்த பெட்ரூமில் வந்து யூபிவிசி விண்டோ கிரில்லோட கொடுத்துருக்காங்க, கொசோலையோட இருக்குது, செல்ஃப் அண்ட் லாஃப்ட் இருக்குது, ரெண்டுமே கவர் பண்ணியிருக்கிறாங்க. இந்த பெட்ரூமுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச் பாத் இருக்குது. அட்டாச் பாத் வந்து பார்த்தீங்கன்னா சீலிங் வரைக்கும் வால் டைல்ஸோட கொடுத்துருக்காங்க. வெஸ்டர்ன் ஸ்டைல் கிளாசெட் வந்துடும், வால் மிக்ஸ் இருக்குது, வாஷ் பேஷன் இருக்குது. இந்த வீடு உங்களுக்கு ஃபுல்லாக சுற்றி காமிச்சாச்சு. இப்போ நம்ம ஹோம் டூர் பண்ண இந்த வீட்டுக்கு பில்டருடைய ஆஸ்கிங் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா நைன்டி த்ரீ லேக்ஸ். நம்ம அம்பத்தூர் ஓட்டியில் இருக்கக்கூடிய ரேட்டை கம்பேர் பண்ணும்போது இண்டிவிஜுவல் ஹவுஸ்க்கு இது ஒரு காம்படேட்டிவ் ரேட்டாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா இந்த ரேஞ்ச் ஒரு கோடிக்கு கீழே இன்னைக்கு வீடு கிடைக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேருங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் லேண்டு வாங்கி கட்டினா தான் பண்ண முடியும். இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பருத்தி போட்டு அந்த மாதிரி போயிடும். பட் இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அம்பத்தூர் நம்ம மதுரவாயல் பைபாஸ்லேருந்தே ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் தூரம் அப்படின்றது நான் ஒரு காம்படேட்டிவ் ரேட்டாக தான் பார்க்குறேன். திருவேற்காடு வரைக்கும் போக தேவையில்ல, அதுக்கு முன்னாடியே இந்த இண்டிவிஜுவல் ஹவுஸ் அமைஞ்சிருக்கு. அதையும் கொஞ்சம் மைண்டில் வச்சுக்கோங்க. வீடியோவை கொஞ்சம் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைபர்ஸ் வந்தவங்க ஃபுல்லாக பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். டக்குன்னு சிரிச்சிட்டாரு கேமராமேன். ஏன்னா ஃபுல்லாக பாருங்க, ஃபுல்லாக பார்க்காம நிறைய பேர் கமெண்ட் பண்ணிடுறீங்களா? ஆனால் நான் வந்து தௌசிக்கிட்ட தான் சொல்லுவேன், இங்கே பாரு தௌசி, நான் எவ்வளோ சொல்லியிருக்கேன், ஆனால் வீடியோ ஃபுல்லாக பார்க்காம கமெண்ட் பண்ணுறாங்களேன்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு உட்காந்துருப்பேன். அதனால தான் அவர் வந்து டக்குன்னு சிரிச்சிட்டாரு. நான் கூட சொல்லுவேன், வேணுன்றவங்க ஃபுல்லாக பார்ப்பாங்க தௌசி, சப்ஸ்கிரைபர் சொன்னாங்க. ஒரு சில பேர் ஃபுல்லாக பார்க்க டைம் இருக்காது. அதனால தான் நம்ம ஷார்ட்ஸ்லேயும் நம்ம போடுறோம், ரீல்ஸ்லேயும் நம்ம போடுறோம் அப்படின்னு சொல்லியிருப்பேன். அதனால் கொஞ்சம் இதான் சாக்கணும் அதையும் சொல்லிட்டேன். அதனால நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதையும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேறு லெவலில் நெக்ஸ்ட் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு பிள்ளை engineer Vasanth. Tata, bye bye.